தப்பு?
டயர்டா இருக்கா?
ஆனா எனக்கு இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பீட்சா பர்கர்னு ஜாலியா சுத்துறது தான் என்ஜாய்மெண்ட்னு நான் இத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தேன். நானே ஒரு வேலை செஞ்சு சம்பாதிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆனா இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். கேஸ்ல நீங்க ஜெயிச்சதும் நீங்க இழந்ததெல்லாம் திருப்பி கிடைச்சிரும்.
ஒருவேளை நீ இங்கேயே இருக்கிறதா இருந்தா நான் மறுபடியும் பாம்பேக்கு போகவே மாட்டேன். இவ்வளோ ஒரு நல்ல ஃப்ரெண்ட் எனக்கு கிடைக்க மாட்டா. I don't want to miss you.
நான் மிஸ் பண்ண போற ரொம்ப முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ்களில் நீயும் ஒருத்தி. ஏன்னா இந்த ஊரை விட்டு நான் எப்ப வேணாலும் போயிடுவேன்.
எங்கேயும் போகாம எங்கேயே இருந்துரு ஜெனி.
இல்ல, அது கஷ்டம். இஸ்ரேல் மண்ணில் உயிரை விடலனா அவர் ஆத்மா சாந்தி அடையாது. ஏற்கனவே இஸ்ரேலில் போய் செட்டிலான தாத்தாவோட சொந்தக்காரங்களாம் அவரை பார்த்து, இவ்வளோ நாள் உங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தோம், நீங்க வந்ததுல சந்தோஷம்னு சொல்ல வேண்டாம். அம்மாக்கும் பாட்டிக்கும் எல்லாருக்கும் இந்த ஆசை இருக்கு. அவங்க ஆசையெல்லாம் நிறைவேறணும்னா நான் போய்த்தானே ஆகணும்.
அப்போ உனக்குள்ள இருக்கிற ஆசையெல்லாம் என்ன பண்ணுவ?
எந்த ஆசை? எனக்குள்ள எந்த ஆசையும் இல்லை.
என்கிட்டயே போய் சொல்றியா?
என் மனசுல ஒண்ணு படுது, அதை நான் சொல்லட்டுமா? சச்சின் கொஞ்சம் முன்கோபக்காரன் தான். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அவன் மாதிரி நல்லவங்க இருக்க முடியாது. நீயும் அவனும் லவ் ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
என்ன நீ ரெடி 1 2 3ன்னு சொன்னா ஸ்டார்ட் ஆயிடுமா? அதுவும் நம்மால ரொம்ப அன்ரோமான்டிக்கால இருப்பாரு.
எதுக்கும் நீ ட்ரை பண்ண.
உன் மனசுல இருக்கிறவரை எனக்கு கொடுத்துட்டு நீ என்ன பண்ண போற?
அடுத்த ஜென்மோன்னு ஒண்ணு இருந்தா பாத்துக்கலாம். ஆனா அதுக்காக இந்த ஜென்மத்துல அவரை தனியா விட்டுட்டு போக முடியாதுல்ல. அவனுக்கு பொருத்தமான ஒரு பொண்ண ஆண்டவன் தான் என்கிட்ட சேர்த்திருக்கான். என் மனசுல இருக்கிறவனை எடுத்து உனக்கு தரட்டா? ஏத்துக்குவியா?
என்ன ஜெனி?
ம்.
ஒரு விஷயம் பேசணும்னு வரப்ப ரெண்டு பேருமே பிஸிங்கிறீங்க. கொஞ்சம் நிறுத்துறீங்களா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
முக்கியமான 2 ஸ்க்ரூ கழண்டு போச்சு. முதல் தடவையா இங்கிலீஷ்கார இந்தியாவுக்குள்ள கப்பல்ல இறங்கினப்ப கொண்டு வந்த ரேடியோன்னு நினைக்கிறேன். இதுக்கு பேரிச்சு போட கூட தெரியாது.
பேலஸ் ரோட்ல டீ கடை வச்சிருக்கிற கிருஷ்ணனோடது அது. கடை ஆரம்பிச்சோன்னா ஃபர்ஸ்ட் வந்த ரேடியோ தான் இது.
ஆஹா, அப்ப இது மார்க்கோனி கண்டுபிடிச்சதா?
யார் அந்த மார்க்கோனி?
எங்க அப்பாவோட ஒண்ணு விட்ட பெரியப்பாவோட சித்தப்பா ஒருத்தர் இருக்காரு.
ஓ,
அவரோட பையனோட அம்மாவோட புள்ளியோட பிரதர் இருக்கானே, அவன் பேர் தான் மார்க்கோனி.
ஆ, ஓஹோ,
அவன் ஒரு சைடுல எப்பவும் கோணி கோணி நடப்பானா, அதனால ஊர்க்காரங்களா சேர்ந்து அவன் பேரை மார்க்கோனி வச்சுட்டாங்க.
போதும், நிறுத்துங்க. என் கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லு.
நீ என்ன கேட்டேன்னு தெரிஞ்சாதானே நான் பதில் சொல்றது.
ஒலக்க
அது அந்த ஓரத்துல கிடக்கு, நீயே எடுத்துக்க.
கெக்கி பக்கேன்னு சிரிக்காம அவனுக்கு அட்வைஸ் பண்ணுங்க பாய்.
ஆ சரி சரி சொல்றேன். சச்சி, நீ காலையில முதல்ல எழுந்து போய் அந்த பாம்பே பொண்ண லவ் பண்ணிடு, சரியா?
நாளை காலையில அலாரம் வச்சு எழுந்து ஃபர்ஸ்ட் பஸ்ஸை பிடிச்சி அங்க போயிடுறேன். பார்த்த உடனே பாஞ்சு I love you சொல்லிடுவேன். ஓகே?
பின்ன நானா சொல்ல முடியும்?
சீரியஸா எதையுமே டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அந்த பொண்ணுக்கு என்ன குறைச்சல்?
ஓ
இப்ப இருக்கிற பிரச்சனை எல்லாம் கேஸ் முடிஞ்சதும் சரியா போயிடும். இங்க பாரு, அந்த பொண்ணு கோடீஸ்வரி. யாரையாவது தேடி போய் கடன் வாங்கணுங்கிற அவசியம் அவளை கட்டிக்கிட்டா இருக்காது.
இவ தலையில அட்லீஸ்ட் களிமண்ணாவது மிஞ்சிருக்கும்னு நினைச்சேன், அது கூட இல்லையே.
களிமண் இருக்கிற உன் தலையிலையாவது ஏறட்டும் தான் சொல்றேன். நல்ல விஷயத்த அன்பா யார் சொன்னாலும் ஏத்துக்கணும். அதை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்காத பிரம்மச்சாரியோட அட்வைஸ் கேட்டா இப்படிதான் இருப்ப.
ஆ,
அந்த பொண்ணுக்கு உன் மேல ஆசை இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நீயும் விரும்புறேன்னு தெரிஞ்சதுன்னா மத்தத நான் பாத்துக்கிறேன்.
ஓசி அட்வைஸ்லாம் போதும், போய் சோறு வந்துச்சான்னு பாரு. அவர் என்ன சாப்பிடல.
I told you 1000 time, இந்த கூத்தாடிகளை வந்து பார்க்க கூடாது, பேசக்கூடாதுன்னு. வா.
ம்,
Don't repeat this.
விடுங்க தாத்தா, கைய விடுங்க, விடுங்க தாத்தா, விட்டுங்க.
இல்லனா இவங்க முன்னாடியே உன்னை கொன்னுடுவேன்.
ஹலோ, எங்க மேல இருக்கிற கோவத்தை அந்த பொண்ணு மேல காட்டாதீங்க.
போடா ராஸ்கல், இதுல தலையிட நீ யாரடா? என் பேத்திய நான் அடிப்பேன், இல்லனா கொல்லுவேன்.
ச்சே, உங்களுக்கு என்ன மூளை கலங்கி போயிடுச்சா? இங்க வரதுனால உங்க பேத்துக்கு எந்த பாதிப்பும் இல்ல. நாங்க யாரும் இவளை எங்கேயும் கடத்திட்டு போயிட மாட்டோம். நீங்க இந்த ஊரை விட்டு கிளம்புறதுக்கு நான் தடையா இருப்பேன்னு தானே நீங்க இந்த பொண்ணு பின்னாடியே வாட்ச் பண்ணிட்டு சுத்துறீங்க. உங்களுக்கு அந்த பயமே வேண்டாம். நீங்க இந்த உலகத்துல எந்த மூலைக்கு வேணா இவளை கூட்டு போங்க, அதை நான் தடுக்க மாட்டேன். ஆனா ஊரை விட்டு போற வரைக்கும் அவ இங்க வருவா, எங்களை பாப்பா, எங்க கூட பேசுவா. அதுக்காக இவ மனசு நோகிற மாதிரி நீங்க ஏதாவது செஞ்சீங்க.
நோக்கடிச்சா என்னடா பண்ணுவேன்? Son of bloody idiot.
போதும், நிறுத்துங்க. ரொம்ப லிமிட்டை தாண்டி பேசுறீங்க. நீங்க எது பேசினாலும் நான் சும்மா கேட்டுட்டு இருப்பேன்னு மட்டும் நினைக்க வேண்டாம். இன்னொரு தடவை என்ன பத்தி தப்பா பேசுனீங்க, உங்க கழுத்துல இந்த தலை இருக்காது.
என்ன மிரட்டுற வேலை வச்சுக்காத. உங்க அப்பா மிரட்டியே அசராதவன் நான் தெரிஞ்சுக்க.
இந்த கதையை அவங்ககிட்டயா சொல்லு.
இத பாத்தியா? ஒரே ஏத்தி ஏத்திடுவேன். நான் யாருன்னு தெரியாம பேசுறேன்.
இந்த கத்தி காட்டுற வேலை எல்லாம் வச்சுக்காத, முதல்ல உள்ள வை.
போயா எங்க இருந்து? எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். எல்லாரையும் கொன்னுடுவேன்.
ஆப்பிள் வெட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த அலை எடுத்து கிளம்பு.
வாங்க தாத்தா, வாங்க.
ஏய்
நான் யாருன்னு தெரியாதவனுக்கு அவன
ஹலோ, பஞ்சு மிட்டாய் தலையா?
என்னடா?
Don't do, don't do. தம்பி, கத்திய வச்சுக்கிட்டு விளையாடாத. நீ கத்திய விட்ட உன் வாழ்க்கை அவ்வளவுதான். Don't do it, don't do it. இல்ல இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், கத்திய வீசாத, தயவு செய்து வீசாத. சொல்றத கேளு, சொல்றத கேளு தம்பி. நோ.
இந்தாங்க, போய் ஷேவ் பண்ணிக்கங்க.
ஓ ஓ. Thank you, thank you. வா வா, சீக்கிரமா வா.
Pooja, what is this? What are you doing here? I just can't believe this. Arya தேவியும் பூஜாவையும் இந்த சிச்சுவேஷன்ல பாப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஏதோ பெரிய ப்ராப்ளம் ஆச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஆனா நிலைமை எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு எதிர்பார்க்கல. And I was not in station. Stage show யூஎஸ்ல இருந்தது.
கேள்விப்பட்டேன்.
அங்க இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா எங்க அப்பா அம்மா கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கலாம்ல.
நான் ரொம்ப நம்பி இருந்தவங்க என்னை கைவிட்டதுனால வேற யாரையும் கூப்பிட தோணல.
Oh, I am so sorry. நாளைக்கு எனக்கு இங்க ஒரு ஷோ இருக்கு, நான் அதுக்காக தான் வந்திருக்கேன். Why don't you join me? இந்த ஷோல என் கூட நீங்க பாடுறீங்களா? அட்லீஸ்ட் இந்த மூடுக்கு ஒரு சேஞ்ச் கிடைக்கும்.
நோ நிதின், நான் இப்போ பாடுற நிலைமையில இல்லை. அது மட்டும் இல்லை, ஆப்ரேஷனுக்கு அப்புறம் நான் பாடுறதும் இல்லை.
அப்போ நான் பூஜா, நீ ட்ரை பண்ணி பாரு. இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்ல பாடி இருக்கல.
No Nitin, I can't.
இல்ல, மியூசிக் சம்பந்தப்பட்ட வேலை உனக்கு பொருத்தமா இருக்கும். ஹோட்டல் வேலையை விட்டுறலாம்ல.
அது பரவாயில்ல, எனக்கு அந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு.
Okay, it was just a suggestion.
மும்பைல முன்னாடி எங்க நெய்பரா இருந்த கர்னல் விஜயராகவனோட பையன் தான் இவரு. கொஞ்ச நாள் அம்மாவோட சிஷ்யனா இருந்தாரு. சில சினிமாலையும் பாடியிருக்காரு. பாப் ஆல்பம்ஸும் நிறைய பண்ணிருக்காரு.
இந்த கதையை சொல்றதுக்கு தான் எங்க வேலையை நிறுத்திட்டு கடையில இருந்து இங்க கூட்டிட்டு வந்தியா?
நான் இன்னும் சொல்லி முடிக்கல.
அப்ப சீக்கிரம் சொல்லு, எனக்கு வேலை இருக்கு.
டென்ஷன் ஆகாதீங்க, இருங்க சொல்றேன். நான் சொல்ல போற விஷயத்துக்கு அவசரப்பட்டு நோ சொல்லிடாதீங்க.
நோ சொல்ற மாதிரி விஷயமா இருந்தா அப்படிதான் சொல்லுவேன்.
சரி, நான் உங்ககிட்ட சொல்றதா இல்ல, உங்ககிட்டயே சொல்றேன். மத்த விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கும்போது நிதின் கிட்ட ரவீந்திரன் மாஸ்டர் பத்தியும் உங்களை பத்தியும் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ நிதின் தான் இந்த ஐடியா கொடுத்தான். ரவீந்திரன் சார் மியூசிக்ல ஹிந்துஸ்தானி டச்சும் லவ் டச்சும் அப்புறம் இப்ப இருக்கிற மாடர்ன் ஃபிஷ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ரொம்ப டிஃப்ரெண்டா மியூசிக் ஆல்பம் ரெடி பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு. பாஸ்கர் அங்கிள் தபேலா வாசிச்சு இந்த அங்கிளோட கிளார்னெட்டும் சைக்கோலிக்காவோட ஹார்மோனியம் எல்லாத்தையும் யூஸ் பண்றோம். விதவிதமா 10 பாட்டுகள் இருக்கிற ஆல்பம் ரெடி பண்ணணும். ரவீந்திரன் சாருக்கு டெடிகேட் பண்ற மாதிரி அவரோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் குரூப் எல்லாம் ஒன்னா சேர்ந்து மாஸ்டரோட மூத்த பையனான சச்சிங்கிற சச்சின் கம்போஸ் பண்ணி பாட போற ஆல்பம். ஷாக் ஆகாதீங்க, நான் சீரியஸா தான் சொல்றேன். இதுக்கு தான் முந்திக்கிட்டு நோ சொல்லாதீங்கன்னு சொன்னேன். இது வரைக்கும் வெளி உலகத்துக்கே தெரியாத இங்க இருக்கிற நாம மட்டும் கேட்டிருக்கிற உங்க திறமை வெளிப்படணும். கம்போஸ் பண்ணி ரெடி பண்ணிட்டா நிதின் நமக்கு ஹெல்ப் பண்ணுவான், ரெக்கார்ட் பண்றதுக்கும் ஆல்பம் ரிலீஸ் பண்றதுக்கும்.
சொல்லி முடிச்சாச்சா? நீ சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நான் நோ சொல்லலாம்ல? பேசும்போது தானே நான் குறுக்க பேசக்கூடாது. நகருங்க, இங்க வாஸ்து சரியில்லை.
இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்ல. இன்னைக்கு தேதிக்கு கனவுலகத்துல வாழறதுக்கு என்கிட்ட டைமும் கிடையாது.
டேய், அப்படி போயிட்டா எப்படிடா? இந்த பொண்ணு சொல்றது முட்டாள்தனமான கனவா எனக்கு தோணல. உங்க அப்பாவும் இப்படி தாண்டா ஆரம்பிச்சாரு. ஃப்ரெண்ட்ஸுங்களை கூப்பிட்டு ஒன்னா சேர்த்து அருமையான பாடலை உருவாக்குனாரு. உனக்கு ஹார்மோனியம் வாசிக்கவும் தெரியும், நல்லா பாடவும் செய்வ. இவங்க கிட்ட இருக்கிற பழைய திறமைகளை தட்டி எழுப்பவும் செய்யலாம்.
இந்த பாருங்க, இந்த மாதிரி பாட்டு கூத்து சங்கீதம் எல்லாம் பேசிக்கிட்டு என்கிட்ட வராதீங்கன்னு 1000 தடவை சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நடக்காத காரியம்.
முயற்சி பண்ணா நடக்கும், முயற்சி பண்ண மாட்டேன்னு சொன்னா கஷ்டம்தான் இல்ல?
நீ கொஞ்சம் யோசிச்சு பாருடா. ஒருவேளை இந்த வயசான காலத்துல இப்பதான் எங்களுக்கு நல்ல காலமே பிறந்திருக்கு.
இந்த வயசுல உங்களை தேடி எம்ம மட்டும்தான் வருவான்.
வந்தா வரட்டும்டா.
இந்தா, இன்னொரு தடவை உனக்கு இந்த மாதிரி உருப்படாத ஐடியாலாம் வந்துச்சுன்னா அதை கொண்டு போய் அப்படியே கடல்ல தூக்கி போடு. உபயோகம் இல்லாத விஷயம் எதுவா இருந்தாலும் அதை உள்ள இழுத்துட்டு கடல் கரைச்சிருமா. இந்த தத்துவத்தை நேத்துக்கு தானே என்கிட்ட யாரோ சொன்னாங்க. என்ன நீயா சொன்ன? எனக்கு ஞாபகம் இல்லையே.
நானா?
சரி சரி, கிளம்பி வா, ஏகப்பட்ட வேலை இருக்கு. ஒருத்தரும் வேலைக்கு போகாதீங்க, இங்க உட்காந்து ஆல்பத்தை பத்தியே பேசுங்க. பசி எடுக்கும் போது மட்டும் எனக்கு ஆளை விட்டு சொல்லி அனுப்புங்க.
டேய் சச்சி, வெளியில வாடா. உன் மனசுல நீ என்னடா நினைச்சிட்டு இருக்க? இந்த பாஸ்கர் ஃபுல் பூஸ்ட்ல வந்திருக்கான்டா.
ஐயோ ஐயோ
நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்க வந்திருக்கேன். வாடா வெளிய. நீ காசு கொடுக்கலனாலும் எனக்கு கல்லு கிடைக்கும்டா. வாடா வெளிய.
ஐயோ
டேய் பம்பளி மாஸ், என்னை பத்தி நீ என்னடா நினைச்சிட்டு இருக்க? டேய், ஜாகிர் ஹுசேனோட அப்பா தெரியுமாடா உனக்கு? தெரியுமா? உனக்கு எங்கடா தெரிய போகுது? முன்னாடி பாம்பேல உங்க அப்பா கூட ஒரு ப்ரோக்ராமுக்கு வாசிக்க போகும்போது என் வாசிப்பை பார்த்து அப்படியே ஸ்டேஜுக்கு வந்து என்ன கட்டி பிடிச்சி போராட்டின அந்த நல்ல மனுஷன்டா. சரி, அதெல்லாம் விடு. ஜேசுதாச கேள்விப்பட்டிருக்காடா நீ? இசை மேதை ஜேசுதாஸ். நான் ஒரு போன் போட்டா இப்ப இங்க வந்து நிப்பாரு. இசை புயல் AR Rahman இங்க வருவாரு. நான் கூப்பிட்டா வைரமுத்தே இங்க வருவாரா. என் முன்னாடி வந்து தலை சொரிஞ்சுக்கிட்டு என்ன வேணும் பாஸ்கர் நான்னு கேட்பாங்க. இந்த பாஸ்கர் அண்ணனோட அலம்ப பார்த்து இல்லடா, என்கிட்ட இருக்கிற திறமைக்கு தாண்டா. ஆனா என்னோட ரவி அண்ணனோட பையன் மட்டும் என்ன மதிக்க மாட்டேங்கிறான். அப்படியே உன்னை விட்டேன்னு வச்சுக்க. போடா, நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு தாண்டா இந்த இடத்த விட்டுட்டு போவேன். என்னோட 58 வயசுல சுக்கிர திசை அடிக்கும்னு என்னோட இந்த கையை பார்த்து பல பேர் சொல்லியிருக்காங்க. இப்ப எனக்கு 58 நடக்குது. சுக்கிரன் வழியா அந்த பொண்ணு எனக்கு நல்லது செய்ய வரும்போது மூட இல்லைன்னு எந்திரிச்சு போறாரு. இவரால முடியாதான். ஏன்டா எந்திரிச்சு போனா? பாட முடியாதுன்னு சபதம் போறதுக்கு என்ன சபத சாமியாரா இல்ல நீலாம்பேரியா? உன்னை பாட வச்சுட்டு தான்டா நான் போவேன். உன் கழுத்தை நெரிச்சு
நிறுத்துடா.
எதுக்காக என்னோட டைம் இப்படி வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? ஆளு வளர்ந்த அளவுக்கு கொஞ்சமாவது அறிவு வளர வேணா? நீ எவ்வளவு வளர்ந்திருந்தா என்ன? கோபம் வந்தா மூத்தவன் இளையவன்லாம் பார்க்க மாட்டேன். இது எங்க அம்மாவும் அப்பாவும் வாழ்ந்த வீடு. இங்க நின்று ஏதாவது தேவையில்லாம பிரச்சனை பண்ண எங்க பேரு கெட்டு போற மாதிரி நடந்துகிட்ட கையில கிடைக்கிறத அப்படியே எடுத்து சொருவிடுவேன்.
நாம போகலாம். அவன் நிறைய குடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். போதை தெளிஞ்சதும் நாம வந்து தெளிவா பேசலாம். ஏன்னா குடிகாரன் பேசுனா விடிஞ்சா போயிடும்ல. எப்பா நீ நல்லா தூங்குங்க, I will go back. வரட்டுமா? Good night.
வாங்க. Good night.
அப்பா வட்டியா
வராதீங்க.
பாஸ்கர்னா, பாஸ்கர்னா, ரெடி ஆகிறதுக்கு இவ்வளவு நேரமா? சீக்கிரம் வாங்க, நான் கிளம்பலாம். டைம் ஆச்சு, வாங்க, சீக்கிரம் வாங்க.
என்னடா
வண்டி கொண்டு வந்திருக்கேன், வாங்க உட்காருங்க. போதை இறங்கலையா?
வேஷ்டி கட்ட விடுறா.
என்ன பாலா, ஏதாவது பிரச்சனையா?
ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல, ஏறுங்க.
எங்க கூட்டிட்டு போற அவரை?
அம்மா
வந்துருவாரு வந்துருவாரு, கீழே இறங்குங்க. இந்நேரம் நான் விழுந்திருப்பேன்.
Thank you, thank you very much. சரி சரி, எல்லாருக்கும் சரியான ஷாக்கு. அப்புறம் ரொம்ப ஹாப்பி, ஜாலியா இருக்காங்க. ஓகே, அவங்க கிட்ட சொல்லிடலாம்ல? அம்மா கிட்ட சொல்லிடுறேன். Okay bye. கேசட்டை கொரியர்ல அனுப்புனது நிதினுக்கு கிடைச்சிருக்கு. கேட்டதும் கால் பண்ணிருக்கான். அந்த கேசட்ல ஒரு பாட்டோ ரெண்டு பாட்டோ இல்ல, அதுல சச்சி கம்போஸ் பண்ண எல்லா சாங்ஸும் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். ரொம்ப பாராட்டி பேசினா. எல்லா வெரைட்டியாவும் இருக்கு, மெலோடியாவும் இருக்குன்னா. ரெக்கார்ட் பண்ணி ஆல்பம் ரிலீஸ் பண்ணா இப்ப இருக்கிற ட்ரெண்ட்ல சென்சேஷன் ஆகிறதுக்கு எல்லா சான்ஸும் இருக்கான். ரெக்கார்டிங் மும்பைல வச்சிருக்கலாம்னு சொல்லிட்டான். அதுக்கான ஏற்பாடெல்லாம் உடனே செய்ய போறானா. சச்சினே பாடினா போதும்னு நிதின் சொல்லிட்டான். மொத்த கேங்கையும் ரெடியா இருக்க சொல்லியிருக்கான்.
ஆகா, எங்க போச்சு அது? சரக்கடிக்க காசு இல்லாம சுத்தி பார்க்க வந்த வெள்ளைக்காரனுக்கு வித்துட்டானா? அச்சி,
என்னையா எல்லாத்தையும் கலைச்சு போட்டுட்டு இருக்க?
கிடைச்சிடுச்சு.
யோ, கொண்டு போய் குப்பையில போடியா. 10-12 வருஷத்து தூசி இருக்கும் அதுல.
தூக்கி போடுறதா? அண்ணன் கூட முன்னாடி பாம்பேக்கு கச்சேரிக்கு போகும்போது இதத்தான் போட்டு போனேன்.
ஆ
அங்க இருந்தவன் எல்லாரும் அப்படியே மூக்கு மேல கை வச்சுட்டு மொழி மொழின்னு முடிச்சான்னு தெரியுமா?
ம்
ஒரு துவைச்சிட்டோம்னா பக்காவாயிடும்.
ஆமா, எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு 2-3 நாள்ல கூப்பிடுவேன்னு சொன்னவன் இப்போ ஒரு மாசம் ஆச்சு. கோட்டை தோச்சு போட்டா அப்புறம் பிரயோஜனமா இருக்குமா?
யோ, உன் கருணாக்களை எதுவும் சொல்லாத.
ஆ
சும்மா பழைய பொருளோட சேர்ந்து நீயும் பழைய பொருளா மாறிட்ட. நேத்து தான் அவங்க நம்ம கிட்ட தெளிவா சொன்னாங்கல்ல, கொஞ்ச நாள் ஆகும், இருந்தாலும் ரெடியா இருங்க, திடீர்னு கூப்பிடுவாங்கன்னு.
ஓ ம்
அந்த நேரத்துல கோட்டை தேட வேண்டாம் பாரு.
ஆமா ஆமாமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அப்புறம் இந்த பாம்பேல மாலிக்குன்னு ஒண்ணு கிடைக்கும், மீன்காரங்க விற்பாங்க. அதுல ஒரு நாள் அடிச்சா இதயத்துக்கு நல்லது. என்ன இருந்தாலும் ரெக்கார்டிங்க்கு முன்னாடி நான் 2 பெக்கு அடிக்காம இருப்பேன்.
அடிப்பீங்க?
இல்ல, அடிக்க மாட்டேன்.
அடிப்பீங்க. அப்படி அடிச்சா?
நான் அடிக்க மாட்டேன். ஆனா ரெக்கார்டிங் முடிஞ்ச சந்தோஷத்துல நீ அனுமதி கொடுத்தா நான் ஒரு 2 பெக்க அடிப்பேன். அதுவும் நீ என்ன கட்டாயப்படுத்தி கொடுத்தாதான். இல்லைன்னா வேண்டாம். என் சர்ச்சு பையன் சொல்லலாம், நான் எதையும் செய்யவே மாட்டேன்.
ஓ,
பாம்பேல தண்ணி அடிக்காமலே கச்சேரி நடத்தலாம்னு காட்டலாம்.
வேண்டாம் வேண்டாம். ரெக்கார்டிங் மட்டும் நல்லபடியா முடிஞ்சா ஒரு ஃபுல் பாட்டிலா நானே திறந்து உங்க கையில தரேன். பழக்க தோஷத்துக்கு எப்போது தண்ணி அடிக்கிறத நான் தப்பு சொல்லல. ஆனா ராத்திரி பகல் பார்க்காம எப்ப பார்த்தாலும் சாராயத்திலேயே குடிச்சு அதுலயே வாழ்ந்துட்டு இருக்கிறது மட்டும்தான் தப்பு. என்ன என்னாச்சு?
என்ன என்னாச்சு?
என்ன என்ன
ஒண்ணும் இல்ல, சந்தோஷத்துல நெஞ்சு அடைச்சிடுச்சு. இந்த ஆனந்த கண்ணீர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தண்ணி அடின்னு நீயே சொல்லும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
இந்த நக்கலை கொண்டு குறைச்சல் இல்ல.
ஐயோ,
எங்க நடுவுறீங்க? நில்லுங்க. அந்த இடத்த விட்டா செஞ்சா துரத்தி துரத்தி அடிப்பேன்.
பக்கத்து தெரு ஒரு கடையில பைஜாமா ஜிப்பா தச்சி தாடான்னு சொன்னேன். அளவு சரியா இருக்கான்னு போட்டு பார்த்தேன். சரி, பாஸ்கரனுக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் காமிக்கலான்னு வந்தேன். நீ இருக்கிறத கவனிக்கல. திட்டாதப்பா, அவுத்துடுறேன்.
வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும், விடுங்க. உங்க சந்தோஷத்தெல்லாம் பார்க்கும்போதுதான் நான் ஏன் இத்தனை நாள் பாடாம இருந்தேன்னு வருத்தப்படுறேன்.
என் கையில 4 டோஸ் வாங்கினதும் பையன் திருந்திட்டான்ல.
லேட் பண்ணாம அந்த டோசை கொஞ்சம் முன்னாடியே கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
அதுக்கு நீ ஒரு சின்ன கேப் கொடுத்தாதானடா நான் உன்னை திட்ட முடியும்.
சச்சினா, சச்சினா இங்க வா.
என்னடா என்ன?
வாண்ணா, வாங்க, எல்லாரும் வாங்க.